ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
இந்த ராக்கிக்கு வர வர ரொம்ப தான். எப்படி திட்டான் பாரு என்ன. ஏன் இவன் இப்போல்லாம் இப்படி பேசுகிறான்? அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, என் கூட எல்லாமே ஷேர் பண்ணுவான். இப்போ சடனாக என்னாச்சு? ச்சே, எனக்கு எவ்வளோ எம்பாரஸ் ஆச்சு. கிறிஷ் வேற பார்த்துனே இருந்தார். இவனை போய் என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினச்சின்னு இருந்த இவ்வளவு நாள், சடனாக இவன் ஏன் இப்படி மாறிட்டான்? எனக்கு தெரிஞ்சு இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிருத்திகா தான். அவள் பேச்சை கேட்டு தான் இவன் இப்படியெல்லாம் பண்ணுறான். அவளுக்கு தான் புத்தி இல்லைன்னா இவனுக்கு இல்லையா?
ஸ்ரீ, ஸ்ரீமா.
ஐயோ, அத்தை வராங்க. அத்தைக்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், பாவம், அப்புறமா அவங்களும் வருத்தப்படுவாங்க. அத்தை வாங்க அத்தை, என்ன விஷயம்?
ஏம்மா இப்படி தனியாக உட்காந்து இருக்க, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா தான் படுக்கலான்னு வந்தேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்து உன்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும், மறைக்காம சொல்லுமா.
என்ன அத்தை, நான் எதுக்கு உங்ககிட்ட மறைக்க போகிறேன்? எதை பற்றி சொல்லணும்?
அது ஒன்றும் இல்லை, இந்த ராக்கி பையன் கொஞ்ச நாளாக சரியாவே இல்லை, ஒரு மார்க்கமாக சுற்றின்னு இருக்கான். என்ன விஷயம்? நீ அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, உனக்கு ஏதாச்சும் தெரியுமா என்ன?
அத்தை அது வந்து,
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல ஸ்ரீ, சொல்லிடு. அவனோட லைஃப்பில் நான் செகண்ட் சான்ஸ் எடுக்க விரும்பல. அவனுக்கு நம்ம யாரும் அவனை கவனிக்கலான்ற எண்ணம் வந்துட்டுருக்கு. நான் எப்பவுமே ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். இப்போ சடனாக இவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியல.
அத்தை நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. நீங்கள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிருத்திகா தான் அத்தை. அவ தான் இல்லாததெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்துன்னு இருக்கா. இத்தனை நாள் பாருங்க, அவங்க யாரும் வீட்டுக்கு வராதப்போ இவன் நல்லா தானே இருந்தான். அவங்க வந்தப்புறம் தான் அத்தை இவன் இப்படியெல்லாம் பண்ணுறான்.
நீ சொல்கிறதான் சரிதான், எனக்கும் தெரியும். ஆனால் என்ன செய்ய, உங்கள் கல்யாணம் வேற இருக்கே, அவங்கக்கிட்ட போய் இதை பற்றியெல்லாம் பேச முடியாது, சண்டையில் தான் முடியும். எல்லாம் உங்கள் கல்யாணம் நல்லபடியாக முடியணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். சரி அதை விடு. இவன் யாரையாவது Love பண்ணுறான்னா என்ன? முன்னெல்லாம் விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்லின்னு இருக்குவானே, அது உண்மையா?
ஆமாம் அத்தை, உண்மைதான். அந்த பொண்ணும் இவனை விரும்பினா, இவனும் அந்த பொண்ணை விரும்பினா. ஆனால் இப்போ சடனாக என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த கிருத்திகா பின்னாடி சுற்றின்னு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த கிருத்திகாவுக்கு அந்த பொண்ணை பார்த்தா பிடிக்காத அத்தை. அதால் இவனோட பிரெயின் வாஷ் பண்ணின்னு இருக்கான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அதால தான் அவன் ஒரு மாதிரி இருக்கானா? யார் அந்த பொண்ணு?
என்னோட நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க அத்தை.
என்ன, உன் நலுங்கு ஃபங்க்ஷனுக்கா? யாரு? ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்துச்சே அவனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி, அவங்களா?
ம் ஆமாம் அத்தை. அதில் ஒரு பொண்ணு கண்ணாடி போட்டு நினச்சில்ல, அந்த பொண்ணு தான்.
யாரு? ஓ, ஒரு மாதிரி டல்லாக இருந்தாளே ஒரு பொண்ணு, அவளா?
ம் ஆமாம் அத்தை, அவள் தான். ஆக்சுவலி அவளுக்கு அம்மா இல்லை, அவங்க அப்பாவும் சித்தியும் தான் அவளை வளர்க்குறாங்க. அவங்க வீட்டில் கூட நிறைய பிரச்சனை. இவ காலேஜ்லேயே ஒரு முறை என்னை எப்போவே கல்யாணம் பண்ணிக்கோன்னு உக்காந்துட்டு இருந்தா. நான் தான் திட்டி அவளை ஃபஸ்ட்டு படி, அப்புறமா இதெல்லாம் பார்க்கலான்னு சொன்னேன்.
அந்த பொண்ணு ஏன் அவ்வளோ அவசரப்படுது?
இல்லத்த, அவங்க வீட்டில் அவங்க சித்தி அவங்க தம்பிக்கே கட்டி வைக்கணும்னு பார்க்குறாங்களாம். அவங்க தம்பிக்கு நிறைய வயசாயிடுச்சு, இவளை கட்டி வைக்கணுமா? இவளுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதால தான் அத்தை.
ஓ, அங்கே இந்த மாதிரி சிக்கலா? என்ன செய்ய இப்போ?
ஏத்த உங்களுக்கு அவ ராக்கி கட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு என்ன பாப்பா பிரச்சனை இருக்க போது? அவன் விரும்புகிற பொண்ணு தானே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் மாமாவும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டார். இப்போ பிரச்சனை இவன் தான்.
ஆமாம் அத்தை. கொஞ்ச நாள் பார்த்தா அந்த கிருத்திகா பின்னாடி சுற்றினா இருக்கான். கொஞ்ச நாள் இந்த பொண்ணை எனக்கு கட்டி வைங்கன்றான். இவன் என்ன நினைக்கிறான்னே தெரிய மாட்டேங்குது. அத்தை, நான் வேணும்னா என்ன பிரச்சனைன்னு அந்த பொண்ணுக்கிட்ட பேசி பார்க்கட்டா? உங்களுக்கெல்லாம் ஓகேண்ணா அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் மாதிரி பண்ணி விட்டுருங்களேன், அப்புறமா வேணும்னா கல்யாணம் பண்ணலாம்.
என்ன ஸ்ரீ இவ்வளவு ஈஸியாக சொல்லிட்ட? நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஓகேண்ணா போதுமா? அந்த பொண்ணு வீட்டில்?
ஆமாம் இல்லை, கரெக்டு தான். ஆனால் நான் ஏன் இப்படி சொன்னேன் தெரியுமா அத்தை? இந்த கிருத்திகா இருக்கிற வரைக்கும் அவனால் தெளிவாக முடிவு எடுக்கவே முடியாது. இவ டிஸ்டர்ப் பண்ணினே இருக்குவா.
நீ சொல்கிறதும் சரிதான். எதுக்கும் நான் உங்கள் மாமா கிட்ட பேசுகிறேன், பார்க்கலாம்.
ம் சரிங்க அத்தை. அதுக்குள்ளேயே நான் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு வச்சுக்கிறேன்.
சரி சரி, நீ இதை பற்றியெல்லாம் தலைக்கு எடுத்துக்காத. நல்ல ரெஸ்ட் எடு. கல்யாணத்துக்கு அப்போ தான் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் சரிங்க அத்தை. என்னோட கல்யாணமே முடியல, அதுக்குள்ளேயே இன்னொரு கல்யாணம் பேச்சா? ஸ்ரீ, என்ன வர வர ரொம்ப ஹோம்லியாக போயின்னு இருக்கேன். என்னோட அந்த ஜெனிலியா கேரக்டரே போச்சு போ. அதான் இப்போ நான் மிஸ்ஸஸ் ஆக போகிறேன்ல, அதான் பொறுப்பாக இருக்கணும்.
ச்சே, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்? நான் நார்மலாகவே இல்லை. எதால இப்படி ஆனேன் எனக்கு சுத்தமாக புரியல. என்னால் ஹாசினிக்கிட்டையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அவகிட்ட ரொம்ப கத்திட்டு வந்துட்டேன். ச்சே, எனக்கு என்னதான் வேணும்னு எனக்கே புரியல. நான் நல்லா தானே இருந்தேன், சடனாக ஏன் இப்படி ஆனேன்? பாவம், அம்மாவையும் நல்லா திட்டிட்டேன், ஸ்ரீயும் திட்டிட்டேன். ஐயோ.
மாமா.
ஆ, என்ன கிருத்திகா?
என்ன மாமா, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? அத்தை கிட்ட ஏன் அப்படி கத்துன?
பார்த்துட்டியா?
ம், நான் மட்டுமா? எல்லாருமே தான் பார்த்தாங்க. ஏன் இப்படி கத்துனீங்க? பாவம் இல்லை அத்தை.
என்னன்னே தெரியல கிருத்தி, எனக்கு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு. யார்கிட்டயும் என்னால் சரியாக பேச முடியல. என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஏன் மாமா, காமா இரு, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, ரொம்ப டென்ஷன் பண்ணிக்காத. வேற யாருக்கிட்டேனும் கத்துனியா என்ன?
ஸ்ரீயையும் திட்டி விட்டுட்டான்.
ஐயோ பாவம், கல்யாண பொண்ணு அவ, ஏன் அவளை போய் திட்டின நீ?
என்ன கிருத்தி, வர வர நீ ரொம்ப சேஞ்ச் ஆயிட்ட.
நானா? எது சொல்கிற? இந்த ட்ரெஸ்ஸு சொல்கிறியா? நீ தானே சொன்ன நான் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணால் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு, அதான்.
ட்ரெஸ் மட்டும் இல்லை, உன்னோட கேரக்டரில் கூட.
அப்படியா? இல்லையே, நான் இருந்த மாதிரி தானே இருக்கேன்.
இல்லை, முன்னெல்லாம் என் அம்மாவை கிருத்திகாவை யாரையும் கண்டாலும் உனக்கு பிடிக்காதுல்ல. இப்போ என்ன எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற?
அப்போ ஏதோ கோவத்தில் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோவத்தில் தான் நான் அப்படியெல்லாம் பேசுவேன். உண்மையாகவே எனக்கு ஒன்றும் அவங்க மேலே கோவமெல்லாம் இல்லை.
நீ எப்படி சொல்கிற? ஆனால் ஸ்ரீக்கெல்லாம் உன்னை பிடிக்காது தெரியுமா?
என்ன சொல்கிற மாமா?
நீ என்னை மாற்றிட்ட, நீ தான் என்னை இப்படி பண்ணிட்டேன்னு புலம்பின்னு இருக்கா.
ஓஹோ, கதை எப்படி போதா? அடியே ஸ்ரீ, நீ என்ன சொன்னாலும் மாமா இனி உன்னை நம்பவே மாட்டாங்க. எனக்கு தெரியுமே, நீ அவங்க கிட்ட சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், அதால தான் உன் காதில் போட்டு விட்டேன்.
என்னாச்சு கிருத்தி, என்ன யோசிக்கிற?
ஆ, ஒன்றும் இல்லை மாமா, விடுங்க. அவளுக்கு என் மேலே என்ன கோவமோ தெரியல, போனா போட்டோம். ஸ்ரீ தானே அப்படி சொல்கிறா. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோட மூத்த மருமக, என்ன பேசுறதுக்கு அவளுக்கு உரிமை இல்லையா என்ன? பேசிக்கிட்டோம் விடு மாமா.
ஏய், என்ன ஒரேடியா இவ்வளவு நல்லவளா ஆயிட்ட?
நான் ஒன்றும் ஆகலை, நான் இருக்கிறதே இப்படி தான். என்ன இப்போ தான் உன் கண்ணுக்கு தெரியுது. ஆமாம், ஹாசினியை பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன் மாமா இப்படி சலிச்சுக்கிற? அவளையும் திட்டிட்டியா என்ன?
எப்படி கிருத்தி கரெக்டாக சொல்கிற?
முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஏன் திட்டின?
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்கோம். அவளும் உன்னை தப்பா தாண்டி பேசுகிறா.
ஐயோ மாமா, என்னால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம் ஆகுதா? சரி மாமா, இனிமேல் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். அந்த ஹாசினி கிட்ட கூட போய் சொல்லிடுறேன், இனிமேல் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு.
அடச்சி சும்மா இரு. இப்படியெல்லாம் பண்ணி தான் அவ என்ன Love பண்ணுறான்னா அந்த மாதிரி ஒரு Love தேவையே இல்லை.
இல்லை மாமா, அவள் பொசசிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாவம் இல்லை.